Hi friends, assalamualaikum. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி ஒரு ரெசிபி தான் பார்க்க போகிறோம். என்னென்னு பார்த்தீங்கன்னா ஷாமியா தான். இது வந்து கறிவடைன்னு கூட சொல்லுவாங்க. இது வந்து பார்த்திங்கன்னா மட்டன் இல்லைனா பீஃபில் வந்து செய்யலாம். குழந்தைங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா மட்டன் பீஃப் அதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா சாப்பிட்டு முழுங்க தெரியாது. அதை வந்து சவிச்சு அப்படியே துப்பிடுவாங்க. அந்த மாதிரி குழந்தைங்களுக்கெல்லாம் இது கண்டிப்பாக செஞ்சு கொடுங்க. எல்லாருக்குமே இது வந்து அவ்வளோ பிடிக்கும். கண்டிப்பாக இந்த மெத்தடில் ட்ரை பண்ணி பாருங்கள். இதுக்கு வந்து ஃபஸ்ட்டு பார்த்திங்கன்னா மட்டன் இல்லைனா பீஃப் எடுத்துக்கோங்க. எடுத்துகிட்டு அதில் கொஞ்சம் மஞ்சத்தூள், கொஞ்சம் உப்பு, இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு போட்டு நல்லா வேக விட்டுருங்க. வேக விட்டுட்டு அந்த கறியை மட்டும் ஃபில்ட்ரு பண்ணிவிட்டு மிக்ஸி ஜாரில் போட்டுடுங்க. போட்டுட்டு ஒரு மீடியம் சைஸ் வெங்காயம், 1/4 டீஸ்பூன் கரம் மசாலா தூள், 1 டீஸ்பூன் இல்லைனா 1.5 டீஸ்பூன் வந்து மிளகாத்தூள் எடுத்துக்கோங்க. தேவையான அளவு உப்பு ஆட் பண்ணிவிட்டு கொத்தமல்லி கொஞ்சம் ஆட் பண்ணிக்கோங்க. தேங்காய் வந்து 2 பத்து நல்லா வந்துட்டு சாப் பண்ணி போட்டுட்டு அதையும் நல்லா வந்து கொர கொரப்பாக வந்துட்டு நல்லா பல்ஸ் மோடில் பண்ணி எடுத்துக்கோங்க. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா கோட்டிங்க்காக நம்ம பொட்டுக்கடலை மாவு ஆட் பண்ணுவோம். அதையும் வந்துட்டு ஒரு 50 கிராம் இல்லைனா வந்து ஒரு 100 கிராம்குள்ளே நம்ம ஆட் பண்ணிக்கலாம். ஆட் பண்ணி நல்லா வந்து ரொம்ப தண்ணியாக இருந்ததுன்னா கூட நீங்கள் உங்களுக்கு வந்துட்டு ஷேப் வரலைன்னா இன்னும் கூட கொஞ்சம் பொட்டுக்கடலை நீங்கள் ஆட் பண்ணிக்கலாம். ஆட் பண்ணிவிட்டு அதையும் நல்லா வந்துட்டு எல்லாமே டேஸ்ட்லாம் கரெக்டாக இருக்கான்னு செக் பண்ணி பார்த்துக்கோங்க. பண்ணிவிட்டு ஷாலோ ஃப்ரை தவாவில் வந்துட்டு எண்ணெய் ஊற்றி ஷாலோ ஃப்ரை பண்ணிக்கோங்க. கண்டிப்பாக இந்த மெத்தடில் ட்ரை பண்ணி பாருங்கள். குழந்தைங்க கண்டிப்பாக விரும்பி சாப்பிடுவாங்க. இது வந்து சும்மாவும் சாப்பிடலாம். அந்த சாம்பார் சாதம் அப்புறம் ரச சாதத்துக்கெல்லாம் வந்துட்டு அவ்வளோ ஆப்டாக இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். என்னோடய சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள். Thanks for your வாட்சிங்.